மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் ஒரு தனி வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து பத்தாயிரரூபா. தனி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது வீடு. கிழக்கு பார்த்த வாசல். ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஆனீங்கன்னா ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டே பேசி டைரெக்டாக முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. கிழக்கு பார்த்த வீடு, தபால் தந்தினருக்கு பக்கத்தில் இருக்குது. வாடகை வந்து பத்தாயிரரூவா. தனி வீடு.
தனி வீடு.